manameynalama பகுதிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த வாரம் நாம் பார்க்க இருப்பது தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கை குறைபாடு, சுய மதிப்பீடு என்பதை பற்றி. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் செல்ஃப் எஸ்டீம் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். நீங்கள் உங்களை எவ்வாறு மதிப்பிடுகிறீர்கள் என்ற அந்த அடிப்படையை பொறுத்தே உங்களது வாழ்க்கை முழுவதுமே அமைகிறது என்றே சொல்லலாம். நீங்கள் உங்களை பற்றி சரியான மதிப்பீடு வைத்திருந்தீர்கள் என்றால் உங்கள் செயல்களில் ஒரு உத்வேகம் இருக்கும். பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி உங்களால் செயல்பட முடியும். சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் துவண்டு விட மாட்டீர்கள். உங்கள் செயல்திறனில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். இலக்குகளை அடைவது என்பது எளிதாகும். உங்கள் நட்பு வட்டம், நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற வேலை, இவை அனைத்துமே உங்கள் சுய மதிப்பீட்டை சார்ந்துதான் இருக்கின்றது என்று சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களையுமே தீர்மானிக்கின்ற ஒரே ஒரு அடிப்படை விஷயம் என்னவென்றால் உங்கள் சுய மதிப்பீடு. என்னிடம் பல நோயாளிகள் வருகிறார்கள். அவர்களுக்குள்ள அடிப்படை பிரச்சனை என்றால் தாழ்வு மனப்பான்மை. பள்ளி காலத்திலே அல்லது கல்லூரி சேர்ந்தவுடன் வருகிறார்கள். கிராமப்புற பகுதிகளிலிருந்து நகர்ப்புறத்திற்கு வந்தவர்கள், அங்கு ஏற்கனவே இருப்பவர்கள் உரையாடுதலை பார்த்து, அவர்கள் உடைகளை பார்த்து, அவர்களுடைய ஆடம்பரங்களை பார்த்து, அதுபோலெல்லாம் தன்னால் முடியவில்லையே என்கிற ஒரு கவலை. அதன் காரணமாக இவர்களால் படிப்பிலும் கவனம் செலுத்த முடிவதில்லை, நட்பு வட்டம் விரிவடைவதில்லை, தனிப்பட்டு இருக்கிறார்கள். இதன் துணையாக மன வருத்தத்தையும் இது அழைத்து வருகிறது, மனப்பதட்டத்தையும் ஏற்படுத்துகிறது. எனவே இவர்கள் இயல்பு வாழ்க்கை வாழ முடியாமல் இருக்கிறார்கள். இதற்கு ஒரு முக்கிய காரணம் ஒப்பிடுதல் என்பது. ஒப்பீடு என்பது என்றுமே சரியல்ல. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவருமே தனித்துவமானவர் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை இன்னொரு நபருடன் எந்த ஒரு விஷயத்திலும் ஒப்பிட்டு பார்ப்பது என்பது நல்லதாக அமையாது. ஆக இந்த ஒப்பிடுதல் என்பது ஒரு பிரச்சனை ஆரம்பத்திலிருந்தே பலருக்கு இருக்கிறது. அந்த ஒப்பிடுதல் என்பது தாழ்வு மனப்பான்மை ஏற்படுவதற்கு ஒரு அடிப்படையான காரணியாக அமைந்து விடுகிறது. எனவே ஒரு சரியான சுய மதிப்பீடு ஏற்பட வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் நம்மை பற்றிய மற்றவர்களது கருத்துக்களை, அவர்களது கணிப்புகளை முழு உண்மைகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் பொதுப்படையாக நம்மை பற்றி சில கமெண்ட் அடித்திருக்கலாம். நீ எதற்குமே லாயக்கில்லை, உன்னால் எதையும் சரியாக செய்ய முடியாது, ஒரு காரியத்தை கூட உன்னால் சரியாக செய்ய முடியாது, நீ படிப்பதற்கு லாயக்கில்லை. ஆக இந்த கருத்து மற்றவர்களது கருத்து தானே தவிர அசைக்க முடியாத உண்மை அல்ல, இதற்கு ஆதாரம் இல்லை என்பதை நாம் அலசி புரிந்து கொள்ள வேண்டும். சிறிய வயதில் அது சாத்தியமில்லை. ஆனால் பத்து பதினைந்து வயது வந்த பிறகு எதையும் பகுத்து ஆராய்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்த பிறகு நாம் நம்மை பற்றி வைத்திருக்கக்கூடிய சுய மதிப்பீடு என்ன, நமது திறன்களை பற்றி எது முடியும் எது முடியாது என்று நாம் முடிவு செய்து வைத்திருக்கிறோம், ஏன் இந்த மதிப்பீடு வந்தது என்றெல்லாம் பல்வேறு கேள்விகளை உங்களுக்குள்ளேயே நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்றால் சுய ஆராய்ச்சி செய்தால் சுய மதிப்பீடு சரியாக அமையும். சுய ஆராய்ச்சி சரியாக இருந்தால் சுய மதிப்பீடு என்பதும் சரியாக அமையும். அப்பொழுது பள்ளிக்கு செல்கின்ற காலத்திலே தேர்வுகள் எழுதும்போது இந்த சுய மதிப்பீடு மிக மிக அவசியம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் பலர் பள்ளிக்கு செல்ல பயப்படுவதும் தேர்வெழுத பயப்படுவதுமே இந்த சுய மதிப்பீடு குறைவாக இருப்பதனால்தான். பல நேரங்களில் நாம் தேர்வு எழுதுவதற்கு பயப்படுகிறோம். தேர்வுக்கு செல்லும் முன்னால் அந்த பதட்டம் அதிகமாகி விடுகிறது. அதன் காரணமாக நமது திறன் குறைந்து விடுகிறது. ஆனால் நாம் எதிர்பார்ப்பதை விட அதிக மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறோம். கடந்த தேர்வில் இதே போல்தான் பயந்தோம். ஆனால் அந்த பயத்தை தாண்டி அதிக மதிப்பெண்கள் எடுத்தோம். எனவே நாம் நினைப்பது போல நமது படிக்கும் திறன் குறைவல்ல, நல்ல திறன் என்னிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் உங்கள் தேர்வுக்கான பயம், பள்ளிக்கு செல்வதற்கான பயம் என்பதெல்லாம் காணாமல் போய்விடும். இது நம்மை பற்றி நாம் சரியான சுய மதிப்பீடு செய்யாததின் ஒரு சிறிய உதாரணம்தான். இதை போல ஒவ்வொரு செயலிலும் எந்த அளவிற்கு உங்களுக்கு இந்த சுய மதிப்பீடு என்பது உங்களை பாதிக்கிறது, சுய மதிப்பீடு சரியாக இருந்திருந்தால் எந்தெந்த உயரங்களை நீங்கள் அடைந்திருக்க முடியும் என்பதையெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து இதன் கமெண்ட் செக்ஷனிலே சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கான சந்தேகங்கள், என்னென்ன விஷயங்கள் இதை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதையும் தெரிவித்தீர்கள் என்றால் அடுத்த வாரம் இதை நாம் இன்னும் ஆழமாக எடுத்துச் செல்லலாம். நன்றி, வணக்கம்.